100 நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட 71வது நாள். ஓகே, நான் சிரிக்கிறத பார்த்தே பல பேர்னாலும் சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. You are right. இனியோட நம்ம சேனல் 13,000 சப்ஸ்கிரைபர் அடிச்சாச்சு. அதனால காலையிலே பரப்பரன்னு போயிட்டு சூரியன் வெளிச்சத்தில் பல் விளக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கூட சந்தோஷத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இந்தாங்க வச்சுக்கோங்க, இப்படி ஒரு செலிப்ரேஷன், இந்தாங்க இப்படி ஒரு செலிப்ரேஷன், ரெண்டு வாட்டி அப்படி இப்படின்னு தலையாடிட்டு மீண்டும் பழைய செலிப்ரேஷன். அப்புறம் சப்பாத்தி முட்டை பொரியல் சாப்பிட்டு காலேஜ் கிளம்பிட்டேன். நேற்று வரைக்கும் ரெட் கலர் பேக் தான் வச்சிருந்தேன். ஆனால் அந்த பேக் நேற்றே வாடகைக்கு விட்டேன். இன்னைக்கு புதுசாக ஒருத்தனை இம்போர்ட் பண்ணிருக்கேன். மனோகர் மோவன் பேக்கோட கண்டிஷன் குவாலிட்டிலாம் செக் பண்ணிட்டு, bro bag is very nice, நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவுத்திக்கு பார்த்தா நான் விடுவேனா? வாய்ப்பே இல்லை. சாப்பிட போன இடத்துல ஐபிஎல் பத்தி ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. பசங்களாம் இந்த வருஷம் கப்பையா இருக்குன்னு பயங்கரமா பேசிட்டு இருந்தானுங்க. அண்ட் எங்க கேங்ல ஒருத்தன் இருக்கான், அவன்லாம் டாப். சிஎஸ்கே வெற்றி கழகம்னு ஒரு கட்சி மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, தலைவன் தான் துணைத் தலைவரா இருப்பான். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஃபேன். அப்புறம் ஈவினிங்கா காலேஜ் முடிஞ்ச அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ரீசெண்ட் டேஸா நான் ட்ரைனிங் பண்றதை வேடிக்கை பார்க்கறதுக்கு எங்க தெருல இருக்கிற குட்டி கொஞ்சம் டைமிங்லேயே ஷார்ப்பா வந்துடுறானுங்க. இன்னைக்கும் பால் வச்சு ட்ரைனிங் இல்ல. இன்னைக்கு strength and coordination plus stability, ப்ராப்பரான ஸ்ட்ரெச்சிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ட்ரைனிங்குள்ள முழுசா இறங்கிட்டேன். Side to side touch run, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரன்னு, அடுத்து எண்ட் டு எண்ட் 3 செட்டு டோ வாக்கு, 3 செட்டு ஹீல் வாக்கு. அதெல்லாம் பண்ணி முடிச்ச அப்புறம் ஹைனிஸ் 3 செட் பண்ணிட்டு மசில் ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி ஆகிறதுக்கு வார்ம் டவுன் பண்ணிட்டேன். நான் சத்தான பொருள்லாம் சாப்பிட்டு உட்காந்தப்ப நம்ம குட்டி கொஞ்சம் என்ட்ரி. அண்ணா நான் இன்னைக்கு ட்ரைனிங் வரல மன்னிச்சுக்கோங்க, நாளைக்கு வரேன் அப்படின்னா ஒரு தொடர்பில் இருக்கவும் போட்டு அவன் அமுச்சு விட்டேன். நான் சொல்லி முடிச்சப்பறம் அவன் பட்டுன்னு திரும்பி நம்மளுக்கு ஒரு தொடர்பில் இருக்கவும் போட்டான். இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்களும் தொடர்பில் இருக்கணும். நன்றி, வணக்கம்.